அந்த மகத்தான தேவன் யாருக்கு எந்த வகையான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று அவர் நன்கு அறிந்தவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காவலர்களுக்கு அவர்கள் நாகரிகமற்றவர்கள் என்பதால் எவ்வளவு நல்ல வார்த்தை பேசினாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் ஞானம் பற்றி சொல்லவில்லை. அதோ அந்த தூதர் பயப்பட வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் நீங்கள் பயந்து விட்டீர்கள். ஏன் என்றால் அவர்கள் அறிவு குறைவாக இருப்பதால் அவர்கள் எதுவும் தெரியாது, அவர்கள் நிர்பராதிகள் அல்லவா? ஒரு முறை தூதர் நேரில் வந்து மிகப்பெரிய ஒளி மற்றும் பிரகாசத்துடன் என் தூதரை பார்த்தால் அவர்கள் பயப்பட மாட்டாரா? பயந்து விடுவார்கள் அல்லவா? அதனால்தான் தேவன் சொல்கிறார், பயப்படாதீர்கள். ஹல்லேலூயா. நான் பல பிரசங்கங்கள் செய்துள்ளேன், ஆனால் எனக்கு ஒரு பிரசங்கம் மிகவும் பிடிக்கும். பயப்படாதீர்கள். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்று கூட தேவன் நம்மோடு பேசுகிறார். பல காரியங்களில் நாம் பயந்து கொண்டே இருக்கிறோம். மேலும் நாமே நம்மை விசுவாசிகள் என்று லேபிள் போடுகிறோம். காப்பர்கள், சபை தலைவர்கள், பெரியவர்கள் என்று சொல்கிறோம். இவையெல்லாம் பெயருக்கே. ஆனால் உள்ளத்தில் முட்டைகளை வைத்திருக்கும் கோழி போல பயம் நிறைந்திருக்கிறது. ஏன் இந்த அளவு பயம்? நம் விசுவாசமாக நாம் பயப்படுகிறோம் என்றால் நம்மை விசுவாசிகள் என்று அழைக்கக்கூடாது. நாம் எப்போது விசுவாசிகளாக கருதப்படுகிறோம் என்றால் நம் இதயத்தில் முழுமையாக தேவனை நம்பிக்கை கொண்டிருக்கும் போதுதான். தேவனுக்கு ஸ்தோத்திரம். விசுவாசம் கொண்டவன் கலவரப்படுவான். விசுவாசம் இல்லாதது பாவம். விசுவாசம் கொண்டவன் அப்பொழுது உலகை ஜெயித்த சக்தியை பெறுகிறான். தேவனுக்கு ஸ்தோத்திரம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமானவனாக இருப்பது சாத்தியமில்லை.